ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வெள்ளரிக்காய் வச்சு நம்ம இப்போ all skin type pack தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வெள்ளரிக்காவை எடுத்து நல்லா பொடியாக சீவி அதை ஜூஸை எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வைக்க உதவுகிறது. இதில் உள்ள தாதுக்கள் முகத்தில் உள்ள துளைகளின் அளவை அதிகப்படுத்தாமல் தக்க வைக்க உதவுகிறது. இப்போ வெள்ளரி ஜூஸ் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. இதை வச்சு நம்ம நார்மல் ஸ்கின்னுக்கான பேக் பார்த்துடலாம். முதல்ல செய்ய தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறோம். அதில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். அது கூட 1 ஸ்பூன் தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் தேன் தான் சேர்க்க போகிறோம். இப்போ தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தேவைக்கான மாதிரி வெள்ளரி ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ பேக்கு நார்மல் ஸ்கின்னுக்கான பேக் ரெடிங்க. இப்போ இதை ஃபேஸு ஃபுல்லாக போட்டுக்கோங்க, கழுத்துலேயும் போட்டுக்கோங்க. அடுத்து வாங்க ட்ரை ஸ்கின்னுக்கான பேக் பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து சீவி எடுத்துக்கலாம். இது மாதிரி பொடியாக சீவி எடுக்கும்போது அதில் சாரெலாம் நல்லா இறங்கி கிடைக்கும். இப்போ இது எடுத்து ஒரு ஃபில்டர் போட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அந்த சாறை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த சாறு எடுத்துருச்சு. தேவையான அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ ட்ரை ஸ்கின்னுக்கான தேவையான பொருட்கள் பார்த்துட்டோம். இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் முல்தானி மேட்டி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஜூஸ் தாங்க இப்போ சேர்த்துருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளரி ஜூஸு எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த பேக் தாங்க ட்ரை ஸ்கின்னுக்கான பேக்கு. இப்போ பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதையும் ஃபேஸை ஃபுல்லாக போட்டுக்கோங்க. கண், அந்த கண்ணு கீழெல்லாம் போட்டிங்கன்னா அந்த கருவளையம் ஃபுல்லாக மறையும். கண், கழுத்து ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆயில் ஸ்கின்னுக்கான பேக் பார்க்கலாம். அதுக்கு தேவையானதுக்கு ஒரு தக்காளி பழத்தை எடுத்து ஜூஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா சீவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நல்லா புழிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் உங்களுக்கு நல்லா ஜூஸ் கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் தான் இதுங்க. வெள்ளரி ஜூஸு, தக்காளி ஜூஸு, கடல மாவு தான் எடுத்திருக்கோம் இப்போ நம்ம ஆயில் ஸ்கின்னுக்கு. வாங்க இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்து 2 ஸ்பூன் கடல மாவு சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளரி ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி ஜூஸையும் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இதை ஃபேஸில் போட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபேஸ் வந்து ரோஸ் வாட்ரு இல்லைன்னா பால், பசும்பால் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும், தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ரோஸ் வாட்ரு வச்சு தொடச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த பேக்கை போடுறதா இருந்தாலும் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு போடணும். எல்லாம் மூஞ்ச கழுவிட்டு வந்து சோப்பு, நார்மலாக சோப்பு போட்டு நல்லா மூஞ்ச கழுவிட்டு வந்து பேக் போடுங்க. இப்போ பேக் போட்டுடலாம். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க இப்போ நெத்தி, கழுத்து, கண் ஃபுல்லாகவே நம்ம இப்போ பேக் போட போகிறோம். நம்ம ஃபுல்லாக போட்டுடலாம் பேக்கை. இது போட்டு ஒரு 15 நிமிஷம் விட்டாலே போதுங்க. அந்த கண்ணு கீழே இருக்க கருவளையெல்லாம் போயிடும். நம்ம கண்ணு நல்லா ஃபுல்லாக சுற்றி போட்டுக்கலாம். கண்ணுக்கு நம்ம தனியாக பேக் ரெடி பண்ண வேணாம், இதையே சேர்த்து போட்டுக்கலாம். நெக்கோட அந்த டார்க்னஸ் ஃபுல்லாக இறங்குங்க. இந்த கடல மாவு ஃபுல்லாக அந்த கருப்பை ஃபுல்லாக எடுத்துரும். இப்போ நம்ம ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ 2 பீஸ் வெள்ளரிக்காய் வந்து மெலிசாக கட் பண்ணி எடுத்து நம்ம கண்ணில் வைக்கும்போது அது இன்னும் நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சி ஊட்டி அந்த கருவளையம் ஃபுல்லாக அந்த வெள்ளரிக்காய் எடுத்துரும். ஓகே, நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.